1924ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி திருக்குவளையில் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் பிறந்தவர் திமுக தலைவர் கலைஞர். நீதி கட்சியின் தூணாக விளங்கிய அழகிரிசாமியின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு 14வது வயதிலேயே சமூக இயக்க பணியை தொடங்கியவர். வளரிளம் பருவத்திலேயே இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை தோற்றுவித்தவர். 1957ஆம் ஆண்டில் குளித்தலை தொகுதியில் தொடங்கி தஞ்சை, சைதாப்பேட்டை, அண்ணாநகர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவாரூர் தொகுதிகள் வரை போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்தவர். 1969ஆம் ஆண்டு முதலமைச்சர் பதவியேற்ற கலைஞர் 5 முறை அந்த மாபெரும் பொறுப்பை வகித்த போதெல்லாம் அதை பதவி என கருதாமல் மக்களுக்காக உழைக்கும் வாய்ப்பாக கருதி பாடுபட்டவர். இன்று வரை பாடுபட்டு கொண்டிருப்பவர். 93 வயதிலும் கலைஞரின் மக்கள் பணி தொய்வின்றி தொடர்கிறது. தினந்தோறும் வெளியிடும் அறிக்கைகள், உடன்பிறப்பே என தொடங்கி தினமும் தொண்டர்களுக்கு கலைஞர் எழுதும் கடிதங்களை தாங்கி காலப்பெட்டகமாய் வரலாற்று சாதனை படைத்து வருகிறது கலைஞர் தொடங்கிய முரசொலி நாளிதழ். அத்தோடு கால மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு நவீன தொழில்நுட்ப வசதிகள் குறித்த அறிவையும் வளர்த்து கொண்டு இளைஞர்களோடு இளைஞராக பயணத்தை தொடர்கிறார் கலைஞர். ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் தலைவர் கலைஞரை லட்சக்கணக்கானோர் பின்தொடர்கின்றனர். தற்பொழுது சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் 5 மாநிலங்களில் முகநூலில் அதிகமான மக்களால் பின்தொடரப்படும் சக்திமிக்க தலைவராக கலைஞர் திகழ்கிறார். 93 வயதிலும் வேனில் சென்று பிரச்சாரம் செய்ய ஆயத்தமாகிவிட்ட தலைவர் கலைஞர் அதற்கு முன்னதாக திமுகவின் இணையதள பிரச்சாரத்தை இன்று தொடங்கி வைத்தார். இந்த தேர்தலில் உச்ச நட்சத்திரமாய் உருவெடுத்து நிற்கும் திமுக தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்களையும் தாம் முதலமைச்சராக பொறுப்பு வகித்த போதெல்லாம் செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்கள், புரிந்த சாதனைகளையும் இணையதளத்தின் வாயிலாக மக்கள் பார்வைக்கு